நடிகை விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கும் என்ன கனெக்ஷன், எப்போ தொடங்கப்பட்டது இந்த கனெக்ஷன்? நீங்க பார்த்தீங்கன்னா 2008ல அவங்க அக்காவோட குழந்தைய தூக்கின்னு போயிட்டாங்கன்னு ஒரு நட்பு ரீதியா அவர்கிட்ட போய் உதவி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த ஆபீஸ்ல உதவி கேட்க போன நடிகை விஜயலட்சுமியை கதற கதற என் வாழ்க்கையே கெடுத்துட்டீங்க அப்படின்னு நடிகை விஜயலட்சுமி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அங்க என்ன நடந்ததுன்னு நடிகை விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கப்பட்டது தான் இவங்க ரெண்டு பேர் ஃபைட்டிங்கும், அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரோட காதல் கதையும், அதுக்கப்புறம் புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்த கதையும், அதுக்கப்புறம் தனியாக வீடு எடுத்து ஷர்ட்டெல்லாம் அவுத்துட்டு பெட்ரூம்ல தன்னோட உல்லாசத்தை வந்து வெளிப்படையா வீடியோவை வெளிப்படுத்தினவர் நம்ம என்டிகே தலைவர் Seeman அவர்கள். பண்ணி நிறைய கலவரம் நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் பிரச்சனை, இந்த பக்கம் பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் போது ஒரு பக்கம் எலெக்ஷன் போயிட்டு இருக்கு, இந்த பக்கம் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த கேஸ் சார்பாக தான் இது வரைக்கும் கேஸ் வந்து ஃபைல் செய்யப்பட்டிருக்கு.